வணக்கங்க. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரையில் இந்த வருஷம் மிட்டப்பள்ளி கிராமத்தில் இருக்கிற வன்னிய நகரில் மண்ணகம் அறக்கட்டளை சார்பாக ஒரு மாபெரும் உணவு திருவிழா நடைபெற இருக்குங்க. பல்வேறு ஊர்களில் இருந்து 40க்கும் மேற்பட்ட ஸ்டால்கள் புக்காக இருக்குது. பாரம்பரிய விதைகள், பாரம்பரிய நெல் ரகங்கள், நாட்டு காய்கறி விதைகள், கைவினைப் பொருட்கள், இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் வந்து இங்கே விற்பனைக்கு கொண்டு வராங்க. இங்கே வரது மூலிமா உங்களுக்கு பாரம்பரிய உணவுகளும் பரிமாறப்படும். மிக குறைந்த விலையில 30 ரூபாயில் உங்களுக்கு பரிமாறப்படும். அது மட்டும் இல்லாமல் ஏப்ரல் 20ஆம் தேதி ஒரு சயின்ஸ் எக்ஸிபிஷன் சென்டர் வந்து மண்ணகத்தில் திறக்க இருக்காங்க. இது முழுசுமா ஒரு குழந்தைகளுக்கான அறிவியலை எப்படி மேம்படுத்த முடியுன்றதுக்கு ஒரு பெரிய எடுத்துக்காட்டாக இருக்குங்க. ஒரு குழந்தைகளை சின்ன வயசுல இருந்தே எப்படி ஒரு மண் சார்ந்த அறிவியலில் ஈடுபடுத்தி அவங்கள இயற்கை விவசாயத்தில் கொண்டு வர முடியும், அந்த இயற்கை விவசாயத்தில் விளைவிக்கிற பொருளை எப்படி மதிப்பு கூட்டி சந்தைப்படுத்த முடியும், இந்த மாதிரி பல விஷயங்களை இங்கே சொல்லிக் கொடுக்கப்படும். இங்கே வரவங்களும் அந்த மாதிரி இருக்கிறதுனால இது உங்களுக்கு ஒரு பெரிய நாலேஜ் ரெபாசிட்டரியாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் விண்வெளி ஆராய்ச்சியில் நம்ம குழந்தைங்களை எப்படி ஈடுபடுத்த முடியும், அதுக்கு செய்முறை கல்வி மூலியமாகவே.